மாற்ற வேண்டும். ESI மருத்துவமனை இருக்கிறது, 25 ஏக்கர் நிலம் அங்கு இருக்கிறது. 25 ஏக்கர் நிலம், அதை ஏதாவது பயன்படுத்தி இன்னொரு அரசு மருத்துவமனையாக அதை ஏதாவது வகையில் விரிவாக்கம் செய்ய முடியுமா? ஏன்னா மாநகரத்துடைய மத்தியில் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். இன்னொன்று, இதயம் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை சென்னையில் இருக்கிறது. ஆனால் கோவையிலே அதற்கு வசதிகள் அரசு மருத்துவமனையிலே இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இதயம் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையிலே கொண்டு வருவதற்கு உரிய திட்டங்களை கண்டிப்பாக வகுக்க வேண்டும். அதே போல கோவை மாநகரம் என்பது விரிந்து கொண்டே இருக்கிறது. கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும். மாநகராட்சி அமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சி, ஏன்னா சென்னையை மூன்றாக பிரித்திருக்கிறோம், கோவை இரண்டாகவாவது நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழ்நாட்டிலே மெடிக்கல் எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.